ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் ஏபிஎல் ஆலை நுழைவாயில ஒரு போராட்டம் பண்ணீங்க இல்லைங்களா?
ம் ஆமாம்.
அந்த போராட்டம் எதுக்காண்டி பண்ணீங்க?
ஆலையை மீண்டும் திறந்து அனைவருக்கும் வேலை வழங்க வேண்டும், எங்களுக்கு வழங்க வேண்டிய ஊதிய பாக்கியை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தி.
இந்த போராட்டம் இப்போ பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இந்த போராட்டம் இப்போ பண்ணுறதுக்கு உண்டான காரணம் வந்து இருபத்தி மூணு பாயிண்ட் நைன் ஃபோர் பங்கு தொகையுள்ள அரசு நிறுவனம், இதை அரசே ஏற்று நடத்த வேண்டும், எங்களுக்குள்ள ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும், மீண்டும் ஆலையை திறந்து அனைவருக்கும் வேலை வழங்க வேண்டும் என்பது இந்த போராட்டத்தினுடைய காரணம்.
மக்களுக்கு ரொம்ப பேருக்கு நீங்கள் எதுக்காண்டி போராட்டம் பண்ணணும்னு தெரியல. எதனால் பண்ணீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் கம்பெனி மூடிட்டாங்க, கரெக்டுங்களா?
ஆமாம்.
அதனால் எதனால் இப்போ போராட்டம்? கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகுது. இந்த போராட்டம் ஏன் இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்குது? இது காரணம் யார்? அரசாங்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா? கலெக்டர் சப்போர்ட் பண்ணலையா? கோர்ட் உங்களுக்கு சரியான சப்போர்ட் பண்ணலையா? எதனால் இந்த அளவுக்கு இருபது வருஷமாக இந்த கேஸ் இழுத்துட்டே போகுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு பக்கம் வந்து நிர்வ நிர்வாகத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி அதிகார வர்க்கத்துக்கு துணை போனதால் தான் தொழிலாளர்கள் பாதிப்பாய்க்கு பாதிப்புக்குள்ளானார்கள். பல மனுக்கள் நாங்கள் அரசுக்கு எழுதியும் அரசு கண்டுகொள்ளவில்லை. ஒரு மனு அல்ல, ரெண்டு மனு அல்ல, பல மனுக்கள் கொடுத்திருந்தோம். ஏற்கனவே ஒரு வாட்டி நாங்கள் பாத யாத்திரைக்காக வேண்டி அரசு ஏசியன் பேரிங்ஸ் லிமிடெட் நுழைவாயிலிருந்து சென்னையை நோக்கி நடைபயணத்திற்காக வேண்டி ஆரம்பித்தோம். அப்போது தாசில்தார் வந்து நீங்கள் போகக்கூடாது, தடுத்து நிறுத்தி நிர்வாகத்துடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறோம் என்று கூறியதன் அடிப்படையில் நாங்கள் அதை வந்து நிப்பாட்டினோம். ஆனால் அவர்கள் எங்களுடைய போராட்டத்தை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அப்படி கூறினார்கள் என்பது பின்னால் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. மீண்டும் வந்து உயர் நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கு பாகலூரிலிருந்து ஒசூர் வர பாத யாத்திரைக்கு அனுமதி கேட்டு உயர் நீதிமன்றத்தை அணுகினோம். உயர் நீதிமன்றம் நீங்கள் எல்லாரும் வந்து அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறதுனால நடைபயணத்துக்கு நீங்கள் கேட்ட இதை நாங்கள் எங்களால் கொடுக்க இயலாது, மூன்று கிலோமீட்டர் கொடுக்கிறோம் என்று இரு இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒரு நடைபயணம் உயர் திரு முன்னாள் எம்பி செல்லக்குமார் தலைமையிலும் முன்னாள் எக்ஸ் எம்எல்ஏ ஐஎன்டிசி மனோகரன் தேசிய செயலாளர் அவர்கள் தலைமையிலும் அந்த பாத யாத்திரை நடைபெற்று இறுதியில் சார் ஆட்சியரிடம் ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனுக்கும் இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. ஆகவேதான் இந்த போராட்டம்.
கரெக்ட் ஐயா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடப்பயணம் பண்ணீங்க, உங்களுக்கு எம்பியை வந்து சப்போர்ட் பண்ணாருன்றீங்க, எக்ஸ்எம்எல்ஏவும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, எக்ஸ்எம்எல்ஏ மனோகரன் ஐயாவும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
ஆமா,
ஆனால் இன்னமும் உங்களுக்கு தீர்வு காணாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போது இன்னமும் தீர்வு காணாமல் இருக்கீங்களே, இதுக்கு காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
இது திராவிட மாடல் ஆட்சி தான்.
ஒரே பதில், திராவிட
திராவிட மாடல் ஆட்சி.
அந்த ஒரே காரணம் தான் உங்களால் இன்னமும்.
ஆமா, திராவிட மாடல் ஆட்சியும் நிர்வாகமும் தான்.
ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து கம்பெனி மூடினாங்கன்னு சொல்கிறீங்க, கிட்டத்தட்ட இருபது வருட வருடங்கள் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் கம்பெனி மூடினாங்க, இருபது வருடங்கள் ஆயிடுச்சு. தொழிலாளர்கள் எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க? எத்தனை பேர் வந்து இதை இதை நம்பி ரொம்ப பேர் இருந்திருப்பாங்க இல்லையா?
மொத்தம் வந்து அறுநூற்றி பதினோரு தொழிலாளர்கள். அறுநூற்றி பதினொன்று அறுநூற்றி பதினொன்று அந்த அறுநூற்றி பதினொன்னில் எண்பத் தொண்ணூற்றி ரெண்டு தொழிலாளர்கள் இறந்துள்ளார்கள். உள்ளார்கள் அறுநூற்றி பதினொன்னில் தொண்ணூற்றி ரெண்டு தொழிலாளர்கள் இறந்துள்ளார்கள்.
இப்போ தொண்ணூற்றி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. பட் இந்த இருபது வருஷம் எப்படி நீங்கள் இந்த இருபது வருஷம் கோர்ட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்தா எப்படி எப்போ முடிவுக்கு வர்றது? இந்த போராட்டம் எப்போ உங்களுக்கு முடிவு வரும் வரும்?
நாங்கள் வந்து தொழிற்சங்கம் மீண்டும் வந்து நிர்வாகத்துடனும் அரசு அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக முயன்று கொண்டிருக்கிறோம். முடிவு வரவில்லை என்றால் எங்களுக்கு வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக முற்றுகை போராட்டமும், ஏன்னா எழுபத்தி மூணு பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஏக்கர் இருக்குது நிலத்தை டிட்கோ டேக் ஓவர் செய்து எங்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியங்களை வழங்கு வழங்குங்கள் என்று அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அப்புறம் அந்த அறுநூத்தி பதினோரு ஒர்க்கர் சொன்னீங்க இல்லைங்களா, அவங்க நிலைமை எப்படி இருக்கு ஐயா? அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா? அறுநூத்தி பதினோரு பேர் ரெண்டாயிரத்தி ஆறில் மூடிட்டாங்க கம்பெனி. அந்த அறுநூத்தி பதினோரு பேர் இருந்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள் வந்து காலேஜ் படிச்சிருப்பாங்க. அந்த டைமில் தான் படிக்கிற டைம் இல்லையா, காலேஜ் படிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்துருப்பாங்க, ஒரு சிலருக்கு அப்போ திருமணம் நடந்திருக்கும். அந்த டைமில் அவங்க கிட்டத்தட்ட எப்படி எதிர்கொண்டாங்க? அந்த டைமில் நீங்கள் இதை பற்றி என்ன சொல்ல வரீங்க? அந்த டைமில் எப்படி எதிர்கொண்டாங்க?
அந்த டைம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு கம்பெனியை லாக் அவுட் பண்ணுற சமயத்தில் ஒவ்வொரு குடும்பங்கள்லேயும் அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் தான் இருந்தது. பொதுவாக தொழிலாளர்கள் வந்து பயங்கர மன உளைச்சல், கடன் தொல்லை, பசி, பட்டினினாலும் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். ஒரு சில தொழிலாளர்கள் வந்து கார வேலைக்கு, இந்த கூலி வேலைக்கெல்லாம் சென்று தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்துள்ளார்கள். அதுதான் உண்மையான நிலவரம். கான்ட்ராக்ட் கூலி தொழிலாளிகள்லாம் போய் கொஞ்சம் பணம் சம்பாத்தி வந்து குடும்பத்தை காப்பாற்றினார்கள். அதாவது இன்னைக்கு வேலை செய்தால் தான் வீட்டில் அடுப்பு எரியுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள்.
சரி, இப்போ வந்து ஏசியன் பேரிங் லிமிடெட் கம்பெனி பார்த்தீங்கன்னா பாகலூருக்கு ஒரு அடையாளம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ வந்து தொழிற்சாலை பெருசாக இல்லாத சமயத்திலேயே ஏசியன் பேரிங் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உலகம் ஃபுல்லாக பாகலூரை கொண்டு போனது அந்த கம்பெனி தான். ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க? இதை பற்றி உங்களுக்கு எதனா தெரியுமா? தொழிலாளருக்கு வஞ்சிக்கணுன்றதுனால பண்ணுறாங்களா? இல்லைன்னா அவங்க வேறு எதனா தொழிலாளர் மேலே வஞ்சன்ஸ் இருக்கா? எதனால் ஏன் கம்பெனியை வந்து திறக்காமல் இருக்காங்க, தொழிலாளர்களுக்கு தன்னுடைய ஊதியத்தை கொடுக்காம இருக்காங்க? அரசியல் ஆதாயம் எதனா இருக்கா அவங்களுக்கு? இல்லை ஏன், எதனால காரணம்? நீங்கள் உங்களால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதாவது இது ஒரு முக்கியமான கேள்வி. என்னவென்றால், நிர்வாகம் வந்து வெளிநாட்டு பேரிங்குகள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேரிங்கை நான் சொல்கிறேன், சிக்ஸ் த்ரீ ஓ ஃபோர் அந்த பேரிங் நம்பர். இங்கே நம்ம இந்தியாவில் உள்ள மேக்கு எங்கள் ஏஷியன் பேரிங்ஸில் உள்ள இதுன்னா ஐம்பத்தி மூணு ரூபா இல்லை எண்பது ரூபா நூறுரூவா பேரிங் போகுது. இந்த பேரிங் சைனாவிலிருந்து இறக்குமதியானால் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்கும். அப்போ இந்த நிரந்தர தொழிலாளர்களை அப்புறப்படுத்திவிட்டு வெளிநாட்டு பேரிங்களை இறக்குமதி செய்து அதில் ஏபிஎல் முத்திரை குத்தி கொள்ளை லாபம் அடிக்க வேண்டும் என்பதுதான் நிர்வாகத்தினுடைய எண்ணங்கள். அதுதான் நிர்வாகத்தினுடைய ஆசை. அதற்கு இந்த நிரந்தர தொழிலாளிகளை அப்புறப்படுத்த படுத்தினாதான் அது பண்ண முடியும். இது தொடர்பாக நிர்வாக இயக்குநரிடம் பி எல் முத்துவிடம் எமது தொழிற்சங்கம் போய் இது வருங்காலங்களில் எங்களுடைய வேலை வாய்ப்பு பறி போகும். பாயிண்ட் ஒன்று, ஏசியன் பேரிங்ஸ் லிமிடெடினுடைய பேர் கெட்டுவிடும். இது உங்களுக்கு இப்போதைக்கு வந்து நல்லா இருக்கலாம், பணம் சம்பாத்தியம் பண்ணலாம். இப்படி எல்லா தொழிலாளர்களையும் வெளியே தள்ளிட்டு இந்த வெளிநாட்டு பேரிங்குகளை இறக்குமதி செய்து அதில் ஏ ஏபிஎல் முத்திரை குத்தி பல கோடி சம்பாத்தியம் பண்ணவங்க தான் நிர்வாகத்தினுடைய ஆசை. இதுதான் நிர்வாகத்தினுடைய எண்ணம். அதற்காக நாங்கள் பலிகடா ஆகணும் தான் உண்மை.
சரி, கிட்டத்தட்ட நீங்கள் கேஸ் போட்டு ஒரு பதினஞ்சு வருடங்கள் ஆகியிருக்கா?
பதினஞ்சு வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு.
பதினெண்டு வருடங்கள். நமக்கு கோர்ட்டிலிருந்து எதனா ஒரு நமக்கு ஒரு ஆதரவா, அதாவது பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு ஏபிஎல் கம்பெனிக்கு ஆதரவாக கோர்ட்டிலிருந்து தீர்ப்புகள் வந்து உள்ளதா?
தீர்ப்புகள் வந்துள்ளது. கம்பெனியை திறக்க வேண்டும் என்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் இண்டஸ்ட்ரியல் ட்ரிபுனல் சென்னை வழங்கியுள்ளது. மூன்று மாதங்களுக்குள் கம்பெனியை திறக்கப்பட வேண்டும், அனைவருக்கும் வேலை வழங்கப்பட வேண்டும். லாக் அவுட் வந்து சட்டவிரோதமானது. லாக் அவுட் பண்ண நாட்களுக்கு ஊதியத்தை வழங்க வேண்டும், கம்பெனியை திறக்கும் வரையிலும் ஊதியம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பாகியுள்ள அந்த தீர்ப்பை நிர்வாகம் அமுல்படுத்தாமல் மேல்முறையீடு செய்துள்ளது. அந்த மேல்முறையீடு மனு இப்போது நிலுவையில் உள்ளது.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டோட தீர்ப்பு இப்போது எந்த தீர்ப்பு நிலுவையில் உள்ளது?
லாக் அவுட்டு தொடர்பான வழக்கு மேல்முறையீடு நிலுவையில் உள்ளது. அதாவது ரிட் அப்பியல் பெஞ்சுக்கு போயிருக்கிறது. அது ஏன்னா சிங்கிள் ஜட்ஜி கூறின ஜட்ஜ்மெண்ட்டு தொழிலாளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொழிலாளர்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், டேட்டு, அதாவது தொழிலாளர்கள் ஜாயின் பண்ண தேதியிலிருந்து லாக் அவுட் பண்ண தேதி வரை எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கோ அந்த சர்வீஸுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் இருபதாயிரம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பாகி உள்ளது. அப்படி தீர்ப்பாகி உள்ளது என்றால் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு நாங்கள் சில தீர்ப்புகளை வாங்கியிருக்கிறோம். அந்த தீர்ப்புகளை சிங்கிள் ஜட்ஜி கணக்கில் எடுத்துக்கொள்ளாததால் இது எங்களுக்கு போதாது, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மேல நடந்த நிகழ்வுகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளாததால் நாங்கள் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மேல்முறையீடு செய்துள்ளோம். அப்பியல் செய்துள்ள ரிட் அப்பியல். அது இந்த வழக்கு நம்பரு இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
சரி, இப்போ வந்து நீங்கள் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு போராட்டம் பண்ணீங்க. இப்போ உங்களுடைய கோரிக்கையா மக்களிடத்துலையோ இல்லை அரசாங்க இடத்துலையோ உங்களுடைய கோரிக்கையா முதல்வர்கிட்டயோ இல்லை துணை முதல்வர்கிட்டயோ, இப்போ நமக்கு சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா ஒசூர் சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா ஒசூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா ஒய் பிரகாஷ் எம்எல்ஏவாக இருக்கார். எப்படி பார்த்தீங்கன்னா கோபிநாத் இருக்கார் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு அவங்கக்கிட்ட எதனா கோரிக்கை வைக்கணுமா? வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த கோரிக்கை இங்கே வைக்கலாம்.
இந்த போராட்டம் நடத்துவதற்கு ஒரு வாரங்களுக்கு ஒரு வாரங்களுக்கு முன்னால் இந்த போராட்டங்கள் நடத்துவதற்கு இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடந்த போராட்டத்திற்கு சுமார் தோராயமாக ஒரு வாரத்துக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தோம். எங்கள் பிரச்சனையை கொஞ்சம் தீர்த்து வையுங்கள், ஒரு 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 மீட்டிங் ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறியிருந்தோம். இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. ஆகவே தான் நாங்கள் போராட்டத்தில் குதித்தோம். அது போக வேலை செய்த ஊதியத்துக்கு ஒன்பது பெர்சன்ட் வண்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்க கொடுக்கப்பட வேண்டும் என்று தொழிலாளர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அது போக தற்காலிக உற்பத்தி முடக்கத்துக்கு செய்த நாட்களுக்கு அதுக்கும் அந்த தற்காலிக உற்பத்தி செய்த நாட்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும், ஒன்பது பெர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வழங்க வேண்டும் வழங்கப்பட வேண்டும் என்று ஜட்ஜ்மெண்ட் ஆகியுள்ளது. அந்த தீர்ப்பை அமல்படுத்ததால் இபி வழக்கு பிப்டீன் பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற வழக்கு அவரை அரெஸ்ட் செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம். அது அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. எங்களுடைய இந்த இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடந்த போராட்டத்துக்கு திராவிட மாடல் ஆட்சியோ அல்லது மாவட்ட ஆட்சியர்களோ தலை சாய்க்க வேண்டா இல்லை என்றால் எங்கள் குடும்பமும் அறுநூற்றி பதினோரு குடு அறுநூற்றி பதினோரு குடும்பமும் மாவட்ட ஆட்சியரை அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்பதை அரசுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறோம் என்பதை, அதாவது கிட்டத்தட்ட இருபது வருஷமாக போராடியும் எங்கள் கோரிக்கை நிறைவேறவில்லை. அதன் அடிப்படையில் ஒரு போராட்டம் வந்து இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று நாங்கள் செய்தோம். இப்போ இப்பவும் இந்த தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் ஆட்சி முதல்வரோ அல்லது துணை முதல்வரோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ எங்களுக்கு நிவாரணம் அளிக்கவில்லை என்றால், இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கவில்லை என்றால் அறுநூறு குடும்பங்களும் சேர்ந்து கண்டிப்பாக நிச்சயமாக மாவட்ட ஆட்சியரை அலுவலகத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.